இதற்கும் தவெக தலைவருக்கும் சம்பந்தம் கிடையாது, ஆளும் கட்சி தான் இதுக்கு முக்கிய பொறுப்பு ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆப்வியஸா இது எல்லாரும் மேலேயும் தப்பு இருக்கு. எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஓட்டேரி நரி மேல எழுதுங்கன்ற மாதிரி விஜய் மேல எழுதிட முடியாது. இது வந்து விஜய் மேலேயும் தப்பு இருக்கு, அவங்களுடைய தொண்டர்கள் மேலேயும் தப்பு இருக்கு, மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு, முக்கியமா அரசாங்கத்து மேலேயும் தப்பு இருக்கு. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க தான். ஒரு சென்னையிலே இப்போ ஒரு ஸ்டேடியம்ல மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஆர்கனைஸ் க்ரௌடு, அவங்க போவாங்க வருவாங்க. இது ஒரு அன்ஆர்கனைஸ் க்ரௌடுன்னே போய் சொல்றாங்க. ஆக்சுவலா போய் சொல்லும் போது அதுக்குண்டான முன்னேற்பாடுகள் பண்ணி தானே வைக்கணும் நம்ம. அதே மாதிரி விஜய் சைட்லயுமே இதை வந்து கத்துக்கணும். இவங்களை வந்து இது வந்து எப்படி தெரியும்னா, இது வந்து ஒரு ஓப்பனிங் ஃபார்
யாரு கத்துக்கணும்னு சொல்றீங்க சார்? விஜய் கத்துக்கணுமா, விஜய் கீழே இருக்கவங்க கத்துக்கணுமா?
எல்லாருமே ஐ ஓப்பனர், எல்லாருமே கத்துக்கணும், விஜயுமே கத்துக்கணும். விஜயுமே பார்ட் ஆஃப் லீடர் தானே. இப்போ இது ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி தான். இது விஜய்க்கும் ஐ ஓப்பனர் தான், ஸ்டாலினுக்கும் ஐ ஓப்பனர் தான்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.